அக்கா.
ஆ சொல்லுப்பா.
என்ன லன்ச் வீடியோவா?
லஞ்ச் வீடியோவா? காலையில் சமையல் வீடியோவே விடலை, லேட் ஆயிடுச்சு.
ம். ம்.
மெயினாக வந்து பாப்பா கொஞ்சம் உடம்பு சரியில்லை.
ம்.
நல்லா தான் ஸ்கூல் கிளம்பி போனாங்க.
ம்.
உடம்பு சரியில்லைன்னு சொல்லி ஃபோன் வந்துச்சு, ஸ்கூல்லேருந்து கூட்டிகிட்டு வந்துட்டேன். அதுவே ஒரு மாதிரி இருக்குது பாரு, பிள்ளைங்களுக்கு உடம்பு சரியில்லைனாலே நமக்கு ஒன்றும் வேலையாக மாட்டேங்குது. எல்லாம் சமைச்சு வச்சுட்டேன். இதை பாருங்க, இப்போ சாப்பிட்லாம், குழந்தைய விட்டுட்டு சாப்பிட்டு போகலான்னு வந்தேன்.
ம்.
இதை பாருங்க, சாதம். இது வந்து கேமராமேன் தம்பிக்கு தான் போடுறேன். சாதம் கம்மியாக எடுத்துக்குவார், காய் நிறைய எடுத்துக்குவாங்க. ஈக்குவலாக காய் எடுத்துக்கிட்டோம்னா நமக்கு எந்த பிரச்சனையும் இல்லைங்கிறாங்க. நம்ம இந்த காய் சாப்பிட தான் பயப்படுறோம். பீட்ரூட் பொரியல், கேரட் பொரியல், பீட்ரூட் பொரியல். கிராமத்தில் அரைக்கிற தேங்காய் துவையல் தெரியுமா?
ம்.
தேங்காய், புளி, கருவேப்பிலை, சின்ன வெங்காயம் போட்டு அரைப்பாங்களா அது.
ம்.
அப்புறம் உங்களுக்கு மத்தியானத்துக்கு வந்து ஒரே ஒரு எக்கு இருக்குது, தேங்காய் துவையல், அடுத்து அந்த மசாலா சுண்டல் அப்படி இருக்குது.
ம்.
ஓகே, இன்னைக்கு நம்மளுடைய வீட்டில் சமையல் வீடியோ தான்ப்பா, சமையலே தான்ப்பா. பார்த்துக்கோங்க. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். பாய்.